ஏன்னா சோதிடம்ங்கிறது ஒரு பெரிய கடல். அதை கூட யாருக்கு சொல்லித்தரணும்னு சொன்னால், ஓதிய நற்பலனறிந்து பகர்வதற்கே உரிய உத்தம சத்குணம். அதை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு அவன் உத்தம சத்குணம் பொருந்தியவனாக இருக்கணும். சத்குணம்னா இதில் 1000 அர்த்தங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜோதிட கலைங்கிறது ஒரு தெய்வீக கலை. இந்த ஜோதிட கலையை பயன்படுத்தி நிறைய பணம் சம்பாதிக்கலாம், நிறைய மனிதர்களுடைய வாழ்க்கையில் விளையாடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது எதனாலன்னு சொன்னால், அவங்க அந்த சத்குணம் உத்தம குணத்தை அவங்க அடையாததுனால வரக்கூடிய வினை அது. மனுநீதி. மனுநீதி சாஸ்திரத்தை படிச்சிங்கன்னு சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு ஒழுக்கமாக இருக்கணுங்கிறதெல்லாம் நம்முடைய மனு சாஸ்திரத்தில் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.